ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் முக்தகம். ஆம்லான கோமலாகாரம் ஆதாம்ர விமலாம்பரம் ஆபீன விபுலோரஸ்கம் ஆஜானுபுஜபூஷணம். ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் திருவடிகளின் மகிமையை முன்னர் சொன்னபடி இப்போது பூ போல் விளங்குகின்ற திருமேனியின் திருவரையிலே சிவந்து பளபளவென்று விளங்குகின்ற திரு ஆடையும் உயர்ந்த விரிந்த காணப்படுகின்ற திருமார்பும் திருமுழந்தாள் அளவும் தொங்குகின்ற திருக்கைகளையே திவ்யபூஷணமாக கொண்டு விளங்குகின்றார் என்று இச்லோகத்தில் வர்ணிக்கப்படுகிறது. ஸ்ரீசைலேஷ பாகுரோர் திவ்ய ஸ்ரீபாதாம்புருகாலயே சௌமியஜா மாத்ருமுனையே சர்வதா நித்யமங்கலம். திருவாய்மொழி பிள்ளையை தம் ஆச்சாரியராக பெற்றவரும் அவர் தம் தெய்வீக தாமரை பாதங்களையே தம் இருப்பிடமாக கொண்டவருமான மணவாள மாமுனிகளுக்கு எப்பொழுதும் அனைத்து மங்களங்களும் உண்டாக வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் வரவரமுனி சுச்சரித சஷகம். மிருணால தந்து சந்தான சம்ஸ்தான தவலத்விஷா சோபிதம் யஜ்ஞசூத்ரேன நாபிபிம்ப சனாபினா.
தாமரை கொடியினுள்ளே நூற்களின் தொகுதி போல அமைந்துள்ள வெளுத்த ஒளியையுடையதாகி திருநாபி அளவும் தொங்குகின்ற அந்த திரியஜ்ஞோபவீதம் அழகாக திகழ்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்யே क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ वृश्चिकमासे चतुर्थ्याम् अस्यां सुबदितौ भौमवासर युक्तायाम् आरुद्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण सुभयोग सुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। श्रीमते रामानुजाय நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் கார்த்திகை மாதம் திருவாதிரை நட்சத்திரம். எம்பெருமானார், ஆட்கொண்டவில்லி ஜீயர், கூர குலோத்தமதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். உடையவர் பருத்திக்கொள்ளை அம்மாளுக்கு அருள் புரிந்த நிகழ்வு மற்றும் உடையவரின் திருவேங்கட யாத்திரை வைபவம். பின்பொரு நாள் உடையவர் திவ்யதேச யாத்திரை செல்ல திருவுள்ளம் கொண்டார். கால்நடையாக நடந்து புறப்பட்டு திருவள்ளரைக்குச் சென்று செந்தாமரை கண்ணபிரான் புண்டரீகாட்சனை திருவடி தொழுது பின்னர் திருக்கோவலூருக்கு வந்து தமிழ் தலைவர்களான முதலாழ்வார்களை வணங்கி வழிபட்டு ஆயனையும் ஆழ்வார்கள் நாயனாரையும் வணங்கி அங்கே தங்கியிருக்கும் போது தாம் வந்திருக்கிற செய்தியை 8000 எச்சானுக்கு அறிவித்து ஆள் போக விட்டார். செஞ்சிக்கு அண்மையில் உள்ளது 8000 என்னும் ஓர் கிராமம். அந்த கிராமத்திலே எழுந்தருளியிருக்கும் எச்சான் என்னும் ஸ்ரீ வைஷ்ணவர். எச்சானும் உடையவர் வந்திருக்கும் செய்தி கேட்டு திருக்காவணம் இடுவித்து பசுமை இலைத்தழைகளை பரப்புவது, மலர் பூக்களை தொங்கவிடுவது, ஊரெங்கும் பச்சிலை நீள்கமுகம் பலவும் தெங்கும் வாழைகளும் நாட்டுவது, திருவீதிகள் செப்பனிடுவது, தண்ணீர் தெளிப்பது என்று இவ்வாறு அலங்கரிக்கத் தொடங்கினார். அதனால் செய்தி சொல்ல வந்த ஸ்ரீ வைஷ்ணவரை ஆதரிக்கத் தவறினார். அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் மீண்டு எழுந்தருளி உடையவரிடம் தாம் அநாகரிக்கப்பட்ட விஷயத்தை விண்ணப்பம் செய்தார். உடையவர் அத்தை கேட்டு திருவுள்ளத்திலே வைத்து கொண்டிருந்தார். மறுநாள் திருக்கோவலூரிலிருந்து புறப்பட்டு எழுந்தருள ஊருக்கு புறம்பே இரண்டு வழிகள் பிரிவதைக் கண்டு, இது எங்கே போகும் வழி, இது எங்கு போகும் வழி என்று அங்கிருந்த மாடு மேய்க்கும் ஆயர்குல பிள்ளைகளை வினவினார். அவர்களும் ராஜசகுணம் மிக்கவர்கள் போய் புகும் எச்சான் இருப்பிடத்துக்கு இது வழி, சாதுக்களாயிருப்பவர்கள் போய் புகும் பருத்தி கொள்ளை அம்மாள் இருப்பிடத்துக்கு இது வழி என்று தெரிவித்தனர். உடையவரும் சாதுக்களுக்கு மிகவும் இஷ்டமானவர் ஆகையால் திருமாளிகைக்கு செல்லும் அந்த வழியிலே சென்று அம்மாளின் திருமாளிகையை சென்றடைந்தார். உடையவர் பருத்திக்கொள்ளை அம்மாள் திருமாளிகைக்கு எழுந்தருளியது. பருத்திக்கொள்ளை அம்மாள் இவருக்கு வரதாச்சாரியர் என்று திருநாமம். கைப்பொருள் ஒன்றும் இல்லாதவர். ஆகையால் அன்றைய திருவாராதன தளிகைக்கு அமுதுபடி சம்பாதிக்க புறம்பே சென்றிருந்தார்.
அம்மாள் தேவிகள் உடுக்க புடவை இல்லாது ஒரு கந்தலான துணியை அணிந்து கொண்டு வெளியிலே புறப்பட வெட்கமடைந்து உள்ளே மறைந்திருந்தார். உடையவரும் அதனை குறிப்பால் உணர்ந்து ஒரு ஆடையை உள்ளே எறிந்தருள அவளும் அதை புடவையாக தரித்து கொண்டு வெளியே வந்து எம்பெருமானார் திருவடிகளிலே விழுந்து வணங்கினாள். எம்பெருமானார் அவளை தளிகை செய்து வைக்கும்படி நியமிக்க, அதாவது சமையல் செய்து வைக்கும்படி நியமிக்க, அம்மாள் தேவிகளும் அம்மாள் வருகிற வரையில் தேவரீர்கள் பொறுத்தருள வேணும், தளிகைக்கு வேண்டிய பொருள்கள் வரவேண்டியுள்ளது என்று விண்ணப்பம் செய்தாள். உடையவரும் அதை கேட்டு தளிகைக்கு வேண்டிய அமுதுபடி பருப்பமுது, நெய்யமுது, கரியமுது மற்றும் வேண்டின சாமான்களையும் சேகரித்து கொடுத்து தளிகை பண்ணும்படி நியமித்தருளினார். அவளும் அப்படியே நீராடி உலர்ந்த ஆடையை அணிந்து கொண்டு திருமண்காப்பையும் சாற்றிக்கொண்டு திருவாய்மொழியை சொல்லிக்கொண்டு திருப்போனகம் சமைத்து சமைத்த திருப்போனகத்தை தம்முடைய திருவாராதனமான எம்பெருமானுக்கு அமுது செய்தருளப் பண்ணி தம்முடைய கணவரான பருத்தி கொள்ளை அம்மாள் எழுந்தருள வேணும் என்று காத்து கொண்டிருந்தாள். அம்மாளும் உடையவர் எழுந்தருளின செய்தியை கேட்டு நீராடி திருமண்காப்பு சாத்தியருளி மிகவும் அன்புடனே உடையவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி ஸ்ரீபாத தீர்த்தமும் சேர்த்து பணிவுடன் நிற்க எம்பெருமானார் அம்மாளுடைய ஞானபக்தி வைராக்கியங்களைக் கண்டு மிகவும் ஈடுபட்டு அவரையும் கூட்டிக் கொண்டு எல்லோருமாக அமுது செய்தருளி அனுகிரகம் புரிந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல் போஜனம். இலையில் பிரசாதம் எப்படி படைத்தல் வேண்டும்? முன்பு பருப்பும் கரியமுதுகளும் படைத்து பின்பு பிரசாதமும் நெய்யும் படைத்தல் வேண்டும். பிரசாதத்தை எப்படி சாப்பிடுதல் வேண்டும்? கை கால்களை கழுவி கிழக்கு முகமாகவோ மேற்கு முகமாகவோ தெற்கு முகமாகவோ பலகையின் மேல் உட்கார்ந்து கையில் தீர்த்தங்கொண்டு ஆச்சாரிய தனியனை அனுசந்தித்து உட்கொண்டு மௌனமாய் இருந்து பருப்பு நெய் கறிகளோடே சாப்பிட்டு பின்பு வலப்புறத்தில் உள்ள பாத்திரத்தில் உள்ள தண்ணீரேனும் வெந்நீரேனும் பருகுதல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.